நீ மட்டும்தான் Annamalai இதை சரியா செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு நம்ம Annamalai அவருக்கு நேரடியாக நம்ம நரேந்திர மோடி அவர்களே பார்த்தீங்கன்னா டெல்லியில இருந்து Annamalai அவருக்கு நேரடியாகவே போன் போட்டிருக்காரு. போன் போட்டு Annamalai அவர்கிட்ட மிக முக்கியமான ஒரு வேலையை Modi அவர்கள் இதை கண்டிப்பா நீ செஞ்சே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அசைன்மெண்ட், ஒரு வேலையை Annamalai அவர்கிட்ட நரேந்திர மோடி அவர்களே கொடுத்திருக்காரு. ஸோ இப்படி இருக்க Annamalai அவரால் இதுவரைக்கும் திமுக கட்சி, முக்கியமா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்படி எல்லாருக்குமே மிகப்பெரிய அடிகள் இதுவரைக்கும் நிறைய விழுந்திருக்கு. ஸோ அந்த எல்லா அடியை விட மிகப்பெரிய அடி அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அடியை தற்பொழுது அடுத்த கட்டமா Annamalai அவர்கள் நரேந்திர மோடி அவர்களுடைய உத்தரவின் அடிப்படையில அடுத்த கட்டமா திமுக கட்சிக்கும் மு க ஸ்டாலின் அவருக்கும் தர இருக்காரு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கட்சி அவங்க தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு வளர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத Annamalai அவர்கள் தமிழ்நாட்டுல பாஜக கட்சிக்காக விழுந்திருக்க அந்த வாக்கு சதவீதத்தை கணிசமா உயர்த்தி தமிழ்நாட்டுல பாஜக கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சம் ஆக்கி காட்டியிருந்தாரு Annamalai. இப்படி இருக்க அதுக்கு பின்னாடி இருந்த ஒரு மிகப்பெரிய சூட்சமமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென் மாவட்டங்கள்ல அதிக அளவுல பாஜக கட்சி வளர்ந்திருந்தது. முக்கியமா Annamalai அவர்கள் ஓபிஎஸ், அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்கிட்ட நல்லுறவை வச்சிருந்தாரு. பன்னீர்செல்வம் ராமநாத தொகுதியில அவர் போட்டியிட்டு கிட்டத்தட்ட முப்பது சதவீத வாக்குகள் அவரால் ஜெயிக்க முடியல அப்படின்னாலும் பன்னீர்செல்வம் அவர்கள் முப்பது சதவீத வாக்குகளை ராமநாதபுரத்துல பன்னீர்செல்வம் அவர்கள் பெற்றிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள் முழுக்க பாஜகவுக்காக பன்னீர்செல்வம் அவர்கள் மிகப்பெரிய அளவுல அவர் பிரச்சாரம் பண்ணி கொடுத்திருந்தாரு. அது தென் மாவட்டங்கள்ல பாஜக கட்சியின் வாக்கு சதவீதம் அதிகம் ஆகிறதுக்கு ரொம்ப பெரிய அளவுல உதவியாக இருந்துச்சு. இப்படி இருக்க திடீர்னு பன்னீர்செல்வம் தற்போது அவரு பாஜக விட்டு வெளியே போய் திமுகவில் சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா பாத்தீங்கன்னா தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் கூட நின்றுட்டு கூட பன்னீர்செல்வம் அவர்கள் புகைப்படம் எடுத்ததை நம்ம பார்த்தோம். இப்படி இருக்க பன்னீர்செல்வம் அவர்கள் கண்டிப்பா பாஜகவை விட்டு கூட்டணி கீழே இருந்து அவர் விட்டு வெளியே போகக்கூடாது. கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம் நிச்சயமா பாஜக கட்சி கூட்டணிக்கு உள்ள இருக்கணும். இருந்தா நிச்சயமா தென் மாவட்டங்கள்ல பாஜக கட்சிக்கும் அதே போல கூட்டணி கட்சி எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவுல பிளஸ் பாயிண்டாக இருக்கும். பன்னீர்செல்வம் அவர் கூட்டணிக்கு உள்ள இருந்தா கண்டிப்பா பாஜக கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நரேந்திர மோடி அவர்களே Annamalai அவருக்கு போன் பண்ணி திரும்பவும் பன்னீர்செல்வம் அவர்களை பாஜக கட்சிக்கு உள்ள அழைக்கிறதுக்கான வேலையை நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த உத்தரவை பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் நேரடியா நம்ம Annamalai அவருக்கே போன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லி பன்னீர்செல்வம் அவர்கிட்ட நேரடியாக பேசி மீண்டும் பாஜக கட்சி கூட்டணிக்கு உள்ள வரும்படி இத பன்னீர்செல்வம் அவருக்கு புரியும்படி எடுத்து சொல்லி இந்த கூட்டணிக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய அவசியம் என்ன அப்படிங்கிறத பன்னீர்செல்வம் அவருக்கு Annamalai அவர்கள் எடுத்து சொல்லி பன்னீர்செல்வம் அவரை கண்டிப்பா மீண்டும் பாஜக கூட்டணிக்கு உள்ள வரும்படி இந்த முக்கியமான வேலையை Annamalai அவர்கிட்ட நரேந்திர மோடி அவர்கள் போன் வாயிலாக பேசி சொல்லியிருக்காரு. சோ அதை தொடர்ந்து இன்னைக்கு Annamalai அவர்கள் நேரடியாக பன்னீர்செல்வம் அவரை நேரடியாகவே பார்க்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா பார்க்க முடியல. ஆனாலுமே Annamalai அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு போன் பண்ணி நீங்க திரும்பவும் பாஜக கட்சி அந்த கூட்டணிக்கு உள்ள வரணும், நீங்க உள்ள வந்தா நிச்சயமா அது உங்களுக்கும் பலமான விஷயமாக இருக்கும், பாஜக கட்சிக்கும் பலமான விஷயமாக இருக்கும். கட்சி எந்த இடத்துலயுமே உங்களை அவமானப்படுத்தல, பாஜக கட்சியினர்கள் யாருமே உங்களை பத்தி தவறுதலாக பேசுறதுக்கு நாங்க இதுவரைக்கும் விடல அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கிட்ட பாஜக கட்சிக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத அவருக்கு எடுத்து சொல்லி மீண்டும் பாஜக கட்சி கூட்டணிக்கு உள்ள வரணும், நரேந்திர மோடி அவர்களும் அதை விருப்பப்படுறாரு அப்படிங்கிறத பன்னீர்செல்வம் அவர்கிட்ட எடுத்து பேசியிருக்காரு இன்னைக்கு Annamalai அவர்கள். சோ அதுக்கு பன்னீர்செல்வம் அவர்களும் கண்டிப்பா நான் வரேன், ஓரிரு நாட்கள்ல கண்டிப்பா முடிவு எடுத்துட்டு நல்ல முடிவு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி பன்னீர்செல்வம் அவரும் பாத்தீங்கன்னா Annamalai அவர்கிட்ட சொன்னதா தகவல் வெளியாயிருக்கு. இத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவினர்கள் யாருமே சத்தியமா சுத்தமா எதிர்பார்க்கல. ஏன்னா ஓ பி எஸ் பன்னீர்செல்வம் அவர்கிட்ட நெருங்கிய வட்டாரத்துக்கு உள்ள பாஜக கட்சியிலேயோ அதே போல அதிமுகவிலேயோ யாரும் கிடையாது. ஆனா Annamalai அவர்கள் நெருங்கிய வட்டாரத்துக்கு உள்ள ஓ பி எஸ் அவர் கூட இருக்காரு. கரெக்டா Modi அவர்கள் Annamalai அவரை வச்சே பேசி தற்போது பன்னீர்செல்வம் அவருடைய மனசை மாத்தி மீண்டும் பாஜக கட்சிக்கு உள்ள பன்னீர்செல்வம் அவர் வர இருக்கிறது. பாஜக கட்சிக்கும் ஒரு வகையில அது பலம்தான். முக்கியமா யாரு வந்தாலும் உள்ள வாங்க வாங்க அப்படின்னு திமுக கட்சியினர்கள் அவங்க சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க. பன்னீர்செல்வம் திமுக கட்சிக்கு உள்ள ஒருவேளை போயிருந்தா கண்டிப்பா தென் மாவட்டங்கள்ல ஒரு பலம் கண்டிப்பா திமுக கட்சி அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதை கிடைக்க விடாம தற்போது Annamalai அவர்கள் பேசி மீண்டும் பாஜக கட்சிக்கு உள்ள பன்னீர்செல்வம் அவர் வர இருக்கிறது. பாஜக கட்சிக்கு எந்த அளவுக்கு அது பலமோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி கண்டிப்பாக திமுக கட்சிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும்.